பாஜகவின் தலையாட்டி பொம்மையாக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் P Shanmugam விமர்சித்துள்ளார். திருவாரூரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது மோடியும் அமித்ஷாவும் ஆட்டினால் ஆடக்கூடிய தஞ்சாவூர் பொம்மையாகத்தான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டிருக்கிறார் என்பது நாட்டு மக்களுக்கே தெரியும் என்று கூறினார். முதலமைச்சராக இருந்த போதில் இருந்தே அவர் அப்படித்தான் செயல்பட்டு வருவதாகவும் P Shanmugam விமர்சித்தார்.
ஒன்றிய bjp அரசாங்கம் எது செய்தாலும், அது மாநில உரிமைகளை பாதிக்கிற விஷயமாக இருந்தாலும், மக்களுக்கு விரோதமான நடவடிக்கைகளாக இருந்தாலும், விவசாயிகளுக்கு விரோதமான நடவடிக்கைகளாக இருந்தாலும், இவை அனைத்தையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் கடந்த 7-8 ஆண்டு காலமாக எடப்பாடி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். மோடியும் அமித்ஷாவும் ஆட்டினால் ஆடக்கூடிய தஞ்சாவூர் பொம்மையாகத்தான் இவ்வளவு காலமும் திரு எடப்பாடி அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது நாட்டு மக்களுக்கே தெரியும்.